ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்க எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஆறாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்து அதிபதி சேர்க்கை இருந்தால் என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும், அதாவது மேஷ லக்கணத்தாருக்கு என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படுங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இதற்கு முன்னாடி பதிவில் வந்து பொதுவாக ஆறாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்து அதிபதி சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் எது எந்த விதமான பிரச்சனைகள் உண்டாகுங்கிறத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நாம மேஷ லக்கணத்துக்காரங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி பன்னெண்டாம் இடத்து அதிபதி சேர்க்கையோ பார்வையோ இருந்தால் என்ன மாதிரி விளைவுகள் அவங்களுடைய வாழ்க்கையில உண்டாகுங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்ப மேஷ லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து புதன். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து குரு. அதாவது புதன் வந்து மூணாம் இடம் ஆறாம் இடம் அப்படிங்கிற ரெண்டு ஸ்தானத்துக்கு வந்து சொந்தக்காரன். அதே மாதிரி குரு வந்து ஒன்பதாம் இடம் பன்னெண்டாம் இடம்ங்கிற ரெண்டு வீட்டுக்கு வந்து சொந்தக்காரன். சரி, இங்க வந்து குருவும் புதனும் சேர்ந்து எந்த வீட்டில் இருந்தாலும், அதாவது குரு புதன் சேர்க்கை நெருக்கமான சேர்க்கை இருக்கணும். இப்ப குருவும் புதனும் லக்கணத்துல இருந்தாலும் சரி, ரெண்டாவது வீட்டுல இருந்தாலும் சரி, எந்த வீட்டுல இருந்தாலும் சரி, இல்ல குரு இப்போ ஒன்று குருவும் புதனும் நேர் எதிராக இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு குரு வந்து மிதுனத்துல இருக்கு, அதே மாதிரி புதன் வந்து இங்க வந்து தனுசுல இருக்கு அப்படின்னா நேருக்கு நேர் பார்வை வந்து உண்டாகும். அப்ப குரு புதன் சேர்க்கை இருந்தாலும், இல்ல குரு புதனுடைய பார்வைகள் இருந்தாலும், இல்ல குருவுடைய பார்வை வந்து புதன் மேல பட்டாலும், இப்ப ஒன்பது பன்னெண்டுக்குரிய கிரகமான குரு இங்க மூணு ஆறுக்குரிய புதனை மட்டும் பார்க்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு குரு வந்து தன்னுடைய சொந்த வீடான மீனத்துல இருக்கு, புதன் வந்து இங்க நாலாம் இடமான கடகத்துல இருக்கு அப்படின்னா குரு வந்து அஞ்சாவது பார்வையா இங்க வந்து பார்க்கும். அதாவது குரு வந்து புதனை வந்து அஞ்சாவது பார்வையா பார்க்கும். ஸோ இந்த மாதிரி குரு புதன் சேர்க்கை இருந்தாலும், இல்லை குரு புதனுடைய பார்வைகள் இருந்தாலும், இல்லை குருவின் பார்வை வந்து புதனுள்ள இருந்தாலும் என்ன எவ்விதமான விளைவுகள் வந்து மேஷ லக்கணத்துக்காருக்கு உண்டாகுங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ முதல்ல மிதுன லக் அதாவது மேஷ லக்கணத்துக்காரங்களுக்கு இங்க மூணாம் இடம், இந்த மூணாம் மூணா மூணு ஆறுக்குரிய புதன் வந்து ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு ஏற்படும் போது இவங்க வந்து ரொம்ப பக்தி வயப்படுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு பல பிரச்சனைகள், மன கவலைகள், கஷ்டங்கள் இருந்தா அவங்களுடைய அதே அளவுக்கு அவங்களுடைய பக்தியுடைய அளவும் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். அதாவது எல்லாம் மீறி அவங்களுடைய பக்தியை வந்து வெளிக்காட்டுவாங்க. அதாவது ரொம்ப பக்திமயமா இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இயற்கையிலே இவங்களுக்கு வந்து அதாவது புதுமையா செய்யக்கூடிய ஒரு அவங்களுக்கு வந்து அதாவது திறமைகள் வந்து இருக்கும். அதாவது ஒரு புதுமையான விஷயங்களை, ஒரு கவிதை யாருமே இதுக்கு முன்னாடி எழுதாத ஒரு கவிதை எழுதக்கூடிய ஒரு திறமை, இதுவரை யாருமே அந்த மாதிரி ஒரு சமையல் ஒரு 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 சாப்பிடக்கூடிய பொருளை வந்து யாருமே செய்யலை, முத முத இவங்க தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஒரு படைப்பு திறமைங்கிறது வந்து பொதுவாக வந்து உண்டாகும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மூணாம் இடம் ஆறாம் இடத்துக்குரிய புதன் வந்து ஒன்பதாம் இடத்துக்குரிய குருவோட தொடர்பு ஏற்படும் போது இவங்களுக்கு அண்ணன் தம்பி உறவுகள், அக்கா தங்கச்சி உறவுகள், நண்பர்களுடைய உறவுகள், அதே மாதிரி மாமனாருடைய உறவுகள், அதே மாதிரி வேலைக்காரங்களுடைய உறவுகள் பார்த்தாக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் வந்து அதாவது ஒரு பக்கம் ரொம்ப இனிக்கும், இன்னொரு பக்கம் ரொம்ப கசக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த உறவுகளால் இவங்களுக்கு வந்து பலவிதமான நன்மைகளும் ஏற்படும், இவங்களுக்கு அந்த உறவுகளால் பலவிதமான தீமைகளும் வந்து ஏற்படும். அல்லது இவங்களுடைய அண்ணன் தம்பியோ அக்கா தங்கச்சியோ இல்லை இவங்களுடைய நண்பர்களோ வேலைக்காரங்களோ இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில பாதி சந்தோஷத்தையும் பாதி கஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு சில நேரம் மனதில் வந்து ரொம்ப மன சஞ்சலம் அடைவாங்க, ரொம்ப கவலைப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, ஒரு மனதில் நிம்மதியே இருக்காது. அதாவது ஒரு சில நேரம் தன்னைத்தானே வருத்திக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கும், இன்னொரு சில நேரங்கள் அடுத்தவங்களை இம்சிக்கக்கூடிய ஒரு குணமும் வந்து இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மன ரீதியா நிம்மதி இல்லாம இருக்கக்கூடிய நபர்களாகவும் இவங்க வந்து இருப்பாங்க. சரி, இப்ப ஆறாம் இடத்து அதிபதி இங்க புதன் வந்து இங்க வந்து ஒன்பதாம் இடத்தோட வந்து சேருது. அப்படின்னா இது இது வந்து எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கோ, இப்போ ஒருத்தவங்க வந்து வந்து கடன் வாங்குறாங்க. இப்போ கடன் வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு காரணங்கள் இருக்கணும். இப்போ நான் வெளிநாடு போக போறேன், அதுக்காக நான் கடன் வாங்கினேன், கல்வி கடன் வாங்கினேன் அப்படியும் இருக்கலாம். இல்லை நான் வந்து மேல் படிப்பு படிக்க போறேன், அதுக்காக நான் வந்து கடன் வாங்கினேன் அப்படியும் வந்து இருக்கலாம். இல்லை தகப்பனாருக்கு வந்து ஏதோ ஒரு உடம்பு உடல் நலம் சரியில்லை, அவங்க தகப்பனுக்காக வந்து நான் வந்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாயிருச்சு. இல்லை எங்கள் அப்பா கடன் வாங்கி வச்சிருந்தாரு, அதை நான் வந்து அந்த கடனை வந்து நான் அடைக்க வேண்டிய நிலைமை வந்து உண்டாயிருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் வந்து பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து உருவாகலாம். பொதுவாக ஒரு சிலர் வந்து ரொம்ப பக்தியோடு இருக்கும்போது இப்போ நான் ஒரு பல ஊர்களுக்கு கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் கையில் காசு இல்லை, கடன் வாங்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு சிலர் வந்து கோயில்களுக்கு போகக்கூடிய ஒரு நபர்களாகவும் ஒரு சிலர் இருந்து இருப்பாங்க. இவங்க அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அதாவது கடவுளுக்கு நேர்த்தி கடன் போட்டிருக்கேன், இல்லை நான் நிறைய கோயிலுக்கு போகணும், அதுக்காக நான் கைமாத்து வாங்கினேன், இல்லை கடன் வாங்கினேன், இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை வந்து உருவாக்கலாம். இப்போ இவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நேரம் அளவுக்கு அதிகமாக கஷ்டங்கள் வரும்போது இவங்க வந்து கடவுளை நோக்கி ஓடுவாங்க. அதே மாதிரி சரி, ஒரு சில காலங்களில் நான் தொடர்ந்து நான் கோயிலுக்கு வந்துக்கிட்டே போயிட்டே இருக்கேன், ஆனால் என் பிரச்சனைகள் தீர்ந்த பாடு இல்லை அப்படிங்கும்போது ஒரு மன விரக்தி அடையக்கூடிய ஒரு நபர்களாகவும் வந்து இவங்க வந்து இருப்பாங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு வந்து, அதாவது நான் கோயிலுக்கு போக தொடர்ந்து போறேன், நான் செய்ய வேண்டிய நேர்த்திக்கடெல்லாம் செய்கிறேன், என் பிரச்சனைகள் தீரல அப்படிங்கிற ஒரு விரக்தியான மனப்பான்மையும் உங்களுக்கு வந்து உருவாகலாம். அதாவது கடவுள் மேலே உங்களுக்கு வந்து ஒரு கோபம் வந்து உண்டாகலாம். சரி, இப்போ மூணாம் இடம் ஆறாம் இடத்துக்குரிய புதன் பன்னெண்டாம் இடத்தோட தொடர்பு ஏற்படுது அப்படின்னா இது வந்து எப்படி கேட்டீங்கன்னா ரொம்ப அதாவது மன விரக்தி அடைகிறது. நிறைய கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது, இல்லை உடம்புல பல நோய்கள் இருக்குது, இல்லை பல பிரச்சனைகள் இருக்குது. இந்த பிரச்சனைகள்லாம் வந்து இதை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு விரக்தியான மனநிலைமைக்கு போகிறது. இதெல்லாம் நம்மளுடைய வாழ்நாளில் இது நம்மளால் வந்து இந்த கடனை அடைக்க முடியுமா, இந்த பிரச்சனைகளை தாண்டி நம்ம போக முடியுமா, இந்த உடல் நலம் நம்ம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள்ல இருந்து நம்ம விடுபட்டு நம்மளுடைய உடல் நலம் நல்லபடியாக தேருமா அப்படிங்கிற ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலைகள், அதாவது ரொம்ப கடுமையான மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாகலாம். அதே மாதிரி மூணு ஆறுக்குரிய புதன் இங்க வந்து ஒன்பதாம் இடத்தோட வந்து சேரும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அளவுக்கு அதிகமான பக்திகள் உண்டாகலாம். பக்திக்காக எந்த விதமான கஷ்டங்களையும் தியாகங்களையும் ஏ ஏற்கக்கூடிய ஒரு மனசாகவும் வந்து இது வந்து உருவாகலாம். அதே மாதிரி எவ்வளோ தூரம் பக்தியாக இருக்காங்களோ அது மாதிரி படைப்பு திறன், அதாவது உங்களுக்கு வந்து நான் சொ ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுமையாக செய்கிறது, ஒரு புதுமையாக கவிதை எழுதுறது, புதுமையாக உங்களுக்கு வந்து ஒரு பாட்டு எழு அதாவது பாட்டு எழுதுறது, இல்லை புதுமையாக உங்களுக்கு வந்து ஒரு பதார்த்தம் செய்கிறது, இல்லை ஒரு விஞ்ஞானியாக வந்து உங்களுக்கு வந்து புது புது விஷயங்களை வந்து கண்டுபிடிக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு நல்ல பலன்களையும் இங்கே வந்து கொண்டு வந்துடலாம். ஆக மூணாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்து அதிபதி ரெண்டுக்கும் ஒரே அதிபதி யாருன்னா புதன். அதாவது மூணாம் வீடு ஆறாம் வீட்டுக்குரிய அதிபதி புதனும், அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பன்னெண்டாம் வீட்டுக்குரிய குருவும் நெருக்கமான சேர் சேர்க்கையோ இல்லை பார்வையோ இல்லை குருவோடைய பார்வை புதன் மேல இருந்தாலோ இல்லை மூணு ஆறுக்குரிய புதன் வந்து பன்னெண்டாம் இடத்துக்குரிய மீனத்துல இருந்தாலோ அல்லது ஒன்பது பன்னெண்டுக்குரிய குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்தாலோ நான் இப்ப மேற்கொண்டு மேற்கொண்ட நம்ம சொன்ன எல்லா பலன்களும் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து கண்டிப்பா வெளிப்படும். இங்க குருவும் புதனும் எந்த அளவுக்கு இப்ப ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திர சாரத்துல இருக்காங்க, இல்ல ரெண்டு பேருடைய இடைவெளி வந்து ஒரு அஞ்சு டிகிரி ஆறு டிகிரிக்கு உள்ள இருக்கு அப்படின்னா இந்த இப்ப சொன்ன பலன்களுடைய வேகம், அதாவது நல்ல பலன்களும் அதனுடைய வேகம் அதிகரிக்கும், இப்ப தீய பலன்கள் சொன்னது அதனுடைய வேகமும் அதிகரிக்கும். அப்ப புதனுக்கும் குருவுக்கும் எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கமான சேர்க்கைகள் உண்டாகுதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து நல்ல பலன்களும் அதிகரிக்கும், தீய பலன்களும் அதிகரிக்கும். மேலும் இது போன்ற பல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.